வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/12/2025 KL நமக்கு 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். 3 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பர் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், நேற்று ஃபுல் டிஜிட் நம்ம கொடுத்துருக்கோம். அருமையான ஒரு வின்னிங்காக கொடுத்துருக்கோம். நேற்றைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அருமையாக கொடுத்துருந்தோம். அதாவது 1ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பர் வரும், 7ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வரும். இந்த 4 நம்பர் தான் கொடுத்தோம் ரொம்ப நேற்று. அதில் 3 நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்தது. பட் அதுக்கான வாய்ப்பு அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், நான் முழுக்க முழுக்க கணக்கை மட்டுமே பேச நம்பி தான் கொடுக்குறேன்னு தவிர மற்றபடி நான் வந்து நம்முடைய சொந்த கருத்தை நான் இதில் திணிக்கவே மாட்டேன். எப்பயுமே என்னுடைய முழுக்க முழுக்க நான் வந்து என்ன சொல்கிறது, கணக்கு என்ன வருதோ அதை மட்டுமே நான் பேச வச்சு தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது மேட்ச் ஆகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியா? உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், அதில் ஆட்சேபனை கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு டிஎலோட 32வது ட்ரா போயிட்டுருக்கு. அந்த டிஎல் 32வது ட்ராவோட நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நமக்கு என்ன நம்பர் ஆடினாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமக்கு ஏதாவது பேட்டர்ன் மெத்தடு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஏதாவது பெண்டிங் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றது. இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 4 தான் இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, 12, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 13, ஏ போர்டில் 13, சி போர்டில் 18. சரிங்களா? அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 9. அதே மாதிரி வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 20. அடுத்து 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 3, அவ்வளோதான். அடுத்து 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 12, சி போர்டில் நமக்கு மறுபடியும் அதே தான் வந்துச்சு. 1ஆம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. சரியா? 7ஆம் நம்பர் தான் வந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 2, சி போர்டில் 23. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 6, சி போர்டில் 1. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 13, பி போர்டில் 4, சி போர்டில் 14. இவ்வளோ தான் பெண்டிங்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்றும் சரி, 3ஆம் நம்பரும் சரி, 7ஆம் நம்பரும் சரி, என்ன கிடக்குன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பெண்டிங் நம்பர் அங்கேயே தான் நிற்கிது. இன்னும் வந்து நமக்கு 13, 12 ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இங்கே 24, 12 அப்படியே தான் பெண்டிங் நிற்கிது. பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு பார்க்கும்போது பெண்டிங் நம்பர் அங்கேயே தான் நிற்கிது. வேறு எதுவும் எடுக்கலை. புதுசாக ஏதாவது நம்பர் கொடுப்பாங்கன்னு பார்த்தா, அதாவது நம்பர் வந்து நமக்கு எடுப்பாங்கன்னு பார்த்தா எடுக்கலை. அந்த 3ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் நமக்கு எடுத்துருவாங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோடு தான் கொடுத்தோம். ஆனால் வந்துச்சு. பட் ஆனால் ரெண்டுமே பெண்டிங் இல்லாத நம்பர் தான் வந்துச்சு தவிர பெண்டிங் இருக்கிற நம்பர் வரல. அப்போ நமக்கு இன்றைக்கி நம்பர் என்ன ஆடலாம் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் ஒரு சில பேட்டர்ன் மெத்தட் வச்சுருக்கிறேன். பட் அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏ போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி வந்து நேற்று வந்து என்ன அடிச்சாங்க, நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 2ஆம் நம்பர் அடிச்சாங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு 2 270, ஆமாம் 275 இல்லையா?
செகண்ட் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 173. நேற்று ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்தான். சரியா? இப்போ நமக்கு இப்படி பேட்டர்ன் வரும்போது நமக்கு வரக்கூடிய நம்பர் அடுத்த நம்பர் என்ன வரலாம் அப்படின்னா, இப்போ 1 ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து அடுத்த ரிசல்ட் என்ன கிடச்சிருக்கு நமக்கு அதிகமாக பார்த்தா பேட்டர்னில் 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஏ போர்டில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் 4ஆம் நம்பர், அதாவது 1 4 1 2 4 அப்படிங்கிறப்ப 1 4, அதாவது நான் நினைக்கிறேன்னா 2 1 4 அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இங்கே ஏற்கனவே இருக்குது ஒரு பேட்டர்ன், அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். பட் அது மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த சார்ட்டில் இருக்கான இந்த சார்ட்டில் இல்லை, இன்னும் கொஞ்சம் பெரிய சார்ட் இருக்கும். அதில் நமக்கு பார்த்தோம்னா நமக்கு ஃபுல்லாக தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இது வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அப்போ 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஏ போர்டு 4 அல்லது 6, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு காமிக்குது பேட்டர்ன் மெத்தடில். சரிங்களா? இப்போ நான் சும்மா காமிக்கிறேன். பேட்டர்ன் மெத்தடில் ஆக்சுவலாக இது மாதிரி வருதுன்னு நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? அப்போ கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படியே வரணும்னு சொல்ல கிடையாது, இப்படி வரணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. பட் இது மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் கொடுக்கணும் தவிர மற்றபடி இதுதான் வரப்போ இதுதான் கன்ஃபார்ம் அப்படின்னு நான் சொல்ல வரல. சரியா? பட் உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு மெத்தடுமே இங்கே இருக்குது நமக்கு, அதனால தான் காமிக்கிறேன் பாருங்கள். 2 1 6, அதே மாதிரி 2 1 4. சரியா? இது மாதிரி வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க, இருந்தால் எடுத்துங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதில் வந்து நமக்கு பி போர்டு வந்து நமக்கு ஏன்னா இதெல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பேட்டர்னாக காமிக்கிற டைம் இருக்காது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0வாக இருக்கணும் அல்லது 5ஆக இருக்கணும் அப்படிங்கிறது பேட்டர்னில் சொல்லுது. பேட்டர்னில் வந்து 0 அல்லது 5, 7க்கு 5, 0க்கு 7 அதே கணக்கில் வருது. ஏன்னா ஏற்கனவே 6 7 0ன்னு மேட்சாக இருக்குது. அதே மாதிரி 6 7 5ன்னு மேட்ச் ஆயிருக்கு. அப்போ ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு நமக்கு என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி மெத்தடில் 5 3 8 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி ஏதாவது வருதா பாருங்க, 5 3 7ன்னு ஒரு மேட்ச் ஆயிருக்கு. சரியா? பட் இது நம்ம இது மாதிரி ஏதாவது பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். A board 6 4, B board 5 0, C board 8 7, இந்த மாதிரி நம்பர்கள். இது பேட்டர்னில் முழுக்க முழுக்க பேட்டர்னில் மேட்ச் ஆகிருக்க தவிர இது என்னுடைய கணக்கு கிடையாது. நான் திரும்ப சொல்லிடுறேன், என்னுடைய கணக்குங்கிறது வேறு, நான் எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் வேறு. பட் இது பேட்டர்னில் இப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி இதுதான் வரப்போகுது அப்படின்னு நான் சொல்ல வரல. மேபி வரலாம், வரக்கு வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை, வரலாம். பட் நம்ம கணக்கு கொடுக்குறதையும் தாண்டி வந்தால் இது கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து நமக்கு இது எப்பயுமே கான்ஸ்டன்ட் ஒரே மாதிரி தான் இதை காமிக்குமே தவிர மாற்றி காமிக்காது. ஏ போர்டுனா ஏ போர்டு, பி போர்டுனா பி போர்டு, சி போர்டுனா சி போர்டு, ஒரே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக தான் காமிக்குமே தவிர இது மாறாது. ஆனால் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம ஒரு போர்டில் எடுத்தால் கூட அது வேறு போர்டில் மாறி ஆல் போர்டில் வந்து உட்காந்துரும், ஆல்மோஸ்ட் உட்காந்துரும், அது மாற்ற கருத்து இல்லை. ஆனால் போர்டு வைஸாக மாறி இப்போ நம்ம ஏ போர்டில் 1ஆம் நம்பர் எடுத்து வந்து ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம்னா அது சி போர்டில் உட்காரலாம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் நேற்று நம்ம ஏ போர்டில் வருதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பி கொடுத்தோம்னா அது பி போர்டில் வரலாம், அவ்வளோதான். இப்போ ஆல் போர்டு நமக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் போர்டு வைஸை பார்க்கும்போது நம்ம அதை வந்து எப்படி தேடுறோம் அப்படின்னா நாளைக்கு வந்திருக்க நம்பரில் ரொம்ப கன்ஃபார்மாக வரக்கூடிய ஒரு சில நம்பர்கள் எது எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடைக்கும். அதை தான் நம்ம ஆல்போர்டாக கொடுக்குறோமே தவிர இது வேறு ஒன்றுமே கிடையாது. சரி, அப்போ நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நம்பரில் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து முதல்ல ப்ரையாரிட்டி நம்ம 4ஆம் நம்பர் கொடுக்கலாமான்னா எனக்கு 4 நம்பர் தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று அதான் சொன்னேன், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாலும் 4 நம்பர் வருது. அது போக நான் ஒரு சில நம்பர்கள் வேறு மாதிரி மெத்தட்ஸில் பார்க்கும்போது 4ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு அதான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக ஏன் 4 நம்பருக்கான மெயினான காரணம் டார்கெட் ஏதாவது பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. பி போர்டில் மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9-10 நாள் ஆயிடுச்சு. அதுக்கு மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்கும். மற்றபடி வேறு எந்த பெண்டிங்கில் 4 நம்பர். பட் இருந்தாலும் 4 நம்பர் நமக்கு ஆடவே இல்லை, அதுக்காக வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. வரும், வரக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறேன். சரிங்க, இப்போ ரீசெண்டாக வந்து 4 நம்பர் வந்து எப்போ எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு இங்கேயும் பார்த்துருமே, போன காரூணியால் எடுத்தாங்க 146. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ இங்கேயும் 10 நாள் தான் ஆச்சு. இப்போ 10 நாளுங்கும் போது நமக்கு பெண்டிங்கோட சேர்த்தா 11 நாள் ஆச்சு. அப்போ கரெக்டாக தான் கணக்கு கரெக்டாக தான் வருது. அப்போ நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏ போர்டில் எதிர்பார்க்குறோமானா எனக்கு ஆல் போர்டில் நான் எதிர்பார்க்குறேன். ஏ போர்டுன்னு தனியாக பிரிக்கல. பட் இங்கே ஏ போர்டில் செட் ஆகிருக்கு. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதோ எடுத்துங்க. நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, இங்கே வந்து நமக்கு ஏ போர்டில் செட் ஆகிருக்கு 2 1 4 ஏ போர்டில் செட் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே 6 நம்பர் செட் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு வந்து நான் ஆல் போர்டில் நான் கொடுக்குறேன் தவிர 7ஆம் நம்பர் வந்து நம்ம ஏ போர்டில் கொடுக்கல. ஆல் போர்டில் பொதுவாக வரக்கூடிய நம்பர்னு கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்குது. இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நம்ம இன்றைக்கி நம்ம இதை நேற்று கொடுக்கும்போது நம்ம 7ஆம் நம்பர் கொடுக்காம விட்டோமானா இல்லை, 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தா தெரியும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எப்படி 6ஆம் நம்பர் 3 டைம் வச்சாங்களோ அதே மாதிரி 7ஆம் நம்பரையும் 3 டைம் வைப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மேலே 661, அடுத்து 400, அதாவது அதே மாதிரி நமக்கு 4 டைம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 601, அதுக்கப்புறம் 486, அடுத்து 563, அடுத்து 869. அப்போ 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே 275, அடுத்து 170 வந்துருச்சா. இப்போ மறுபடியும் நமக்கு இங்கே கொடுத்த மாதிரி இங்கே கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு எங்கேயாவது கொடுக்குறதுக்கு மாற்றி கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்கிறதுனால தான் 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். பட் இருக்குதான்னு பாருங்கள். பட் இதுதான் வரப்போகுது நான் சொல்ல வரல, இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று கொடுத்தது இன்றைக்கி கொடுத்ததையும் வருது. நம்ம இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து கொடுத்தே ஒவ்வொரு நாளைக்கு மாறி போயிடுது, ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா, பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் சொல்லிடுறேன். அடுத்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் கொஞ்சம் எவர் கிரீன் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 5ஆம் நம்பர் ஓரளவுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம். 5ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இதுக்கு 5 4 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது 5ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஒய் எதுக்காக அப்படின்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுக்கான ரீசன் என்னென்னா ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அதுக்கான ஆட்டம் இருக்கலாம். அதே மாதிரி 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். இன்னைக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் 7, 7க்கு 5 ஆடலாமா? ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடலாமா? கண்டிப்பாக ஆடலாம். மூணாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடலாமா? கண்டிப்பாக ஆடலாம். எனக்கு அதுதான் எனக்கு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அதுதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்னொரு நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் மறுபடியும் இந்த ஆட்டத்தில் வருதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கூட திரும்ப வரலாம். ஏன்னா ஒன்றாம் நம்பர் அப்படின்னு நம்ம நான் இழிச்ச வாயினா எல்லோரும் ரெண்டு டைம் வைக்கும் போது என்னை மட்டும் ஒரு டைம் வைப்பாங்களா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். ஏன் அப்புறம் மூணாம் நம்பரை டீலில் விட்டிங்கன்னா, எனக்கு மூணாம் நம்பர் கணக்குலேயே வரலையே, நான் என்ன பண்ணிட்டோம்? நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வரலையே. நேற்று அதான் சொன்னேன், இன்றைக்கி அதான் சொன்னேன். நேற்று வந்துச்சு மூணாம் நம்பரு, இன்றைக்கி மூணாம் நம்பர் வரல. உங்களுக்கு அது மூணாம் நம்பர் வந்தால் எடுத்துக்கோங்க. என்னோடய கணக்கில் மூணாம் நம்பர் காமிக்கல. மேபி வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வரும். ஏன்னா நமக்கு நேற்று பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னா எடுக்கலை. அதுக்கு பதிலாக பெண்டிங் இல்லாத நம்பர் தான் எடுத்தாங்க. அது போக இன்றைக்கி 32வது ட்ரா, அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஒருவேளை நேற்று வந்து இந்த 23ஆம் தேதிங்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் எனக்கு தெரியல. எனக்கு வந்து இது ரொம்ப அதுக்கு முதல் வாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொடுத்தாங்க. 2ஆம் தேதிக்கு 22ஆம் தேதிக்கு 2ஆம் நம்பர் வச்சு ஆடினாங்க. அடுத்து 23ஆம் தேதிக்கு 3ஆம் நம்பர் வச்சு ஆடினாங்க. இப்போ 4ஆம் நம்பர் வச்சு ஆடுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் எனக்கு தெரியல. பட் எனக்கு இப்படி தான் வருது கணக்கு. நான் என்ன பண்ணிட்டோம், இருந்த இடத்த ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ 21ஆம் தேதிக்கு 1ஆம் நம்பர் வச்சு ஆடலை. அதே மாதிரி 20ஆம் தேதிக்கு 2ஆம் நம்பர் வச்சு ஆடலை, 0 வச்சு ஆடலை. அப்போ அதெல்லாம் நம்ம கணக்கில் வரத்துக்கு முன்னாடி அப்படி சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஆடுறதுக்கான சான்சஸும் கிடைக்கும். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு இது கணக்கில் வரக்கூடிய நம்பரில் எனக்கு 4ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ஸ்டண்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முயற்சிகள் வாய்ப்புகள் இருக்கும். சரியா? இல்லைங்க எனக்கு 3ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு யாராவது நீங்கள் நினைக்கிறதா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 3 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 போர்டுமே நமக்கு இதில் பெண்டிங் நம்பராக இருக்குது. நானே நாம் என்னடா எனக்கு 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ஏன் நம்ம கணக்குலேயே, நேற்றும் நான் தான் சொன்னேன், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். எனக்கு 3ஆம் நம்பர் கணக்குலேயே வரலையே, நான் என்ன பண்ணுறது? அதாவது நமக்கு இந்த ஆல் போர்டில் எங்கேயாச்சும் சுற்றி சுற்றி தேடி பார்க்குறப்ப 3ஆம் நம்பர் கிடைக்குமான்னு பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. பட் அது கிடைக்கலங்கிறக்காக அது வராதுன்னு அர்த்தம் கிடையாது. வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு அது மாதிரி தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் ஒரு சில காரணங்களால் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வரலான்னு நான் கணக்கு போட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சுது 7 0 5ன்னு இருக்கு இல்லையா, இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இது மாதிரி கூட நமக்கு திரும்ப ஆடலாம். அதே மாதிரி 850ன்னு கொடுத்துருக்காங்க, 5ஆம் நம்பர் வச்சு ஆடலாம். இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். பட் எப்படி வருதுன்னு தெரியல. அவங்க என்ன கணக்கில் கொடுக்குறான்னு தெரியல. டிஎல் போன வாரம் என்ன கொடுத்தாங்க, போன வாரம் அதே தான் கொடுத்துருக்காங்க. போன வாரம் வந்து 502ன்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரியல. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 7 5 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.